கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனுடைய ஆலோசனைக்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உபாகமம் முப்பது மூன்று. உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலிருந்து இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார். இந்த வார்த்தைகளை நாம் நன்றாய் கவனிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிறையிருப்பு என்று சொன்னால் பொதுவாக ஒரு அக்யூஸ்டை கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கும் பொழுது அந்த அந்த குற்றவாளிக்கு அது ஒரு சிறையிருப்பு. அதே சமயத்தில் சில பேரை வந்து ஹவுஸ் அரெஸ்டில் வைப்பாங்க, வீட்டு காவலில் வைக்கப்படுகிற ஒரு அனுபவம். அப்படின்னா சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதான காரியங்கள் சில பேர்கிட்ட நம்ம சிக்கிக்கொள்ளுகிறது போல நமக்கு அப்படிப்பட்டதான ஒரு சிறையிருப்பு இருக்கும். சில நேரங்களில் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளேயே வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கடுமையான பாதைகளை நான் கடந்து போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் துக்கத்தோடு கூட சொல்லுவாங்க. அதாவது நான் சுதந்திரவாளியாக இருக்க வேண்டிய நபர் தான், ஆனால் ஒரு கைதியை போல இருக்கிறேன், என்னால் விடுதலையோடு கூட செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், உன் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில் சொல்லுகிறார், இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து பிடித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்பொழுது இங்கே இங்கே பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகள் எதுவும் ஒரு மனுஷனுடைய வார்த்தைகள் அல்ல, எல்லாமே தேவனுடைய வார்த்தைகள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நான் இறங்கி அப்படிங்கிறார். அப்படின்னா கடந்த கால காலங்களில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இரக்கம் காட்டாதது போல இருந்தது. அநேக நேரங்களில் நமக்கு ஆண்டவரே உண்மையாக என்னை நேசிக்கிறீர் ஆண்டவரே, நான் உம்மை மட்டும்தானே நம்பி இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த சிறையிருப்பு, ஏன் இப்படி நான் வந்து ஒரு ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கிறது மாதிரியே நான் இருக்கிறேனே, எனக்கு ஏன் ஒரு விடுதலை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது, என்னை எனக்கு இனம் புரியாத ஒரு வேதனை என்னுடைய மனதுக்குள் இருக்கிறது, எல்லாரும் இருக்கிறார்கள் ஆனால் யாருமே இல்லாதது போல ஒரு உணர்வை நான் உணர்கிறேனே, எனக்குள்ளே ஒரு தனிமை இருக்கிறதே, ஆண்டவரே இந்த வேதனையிலிருந்து எனக்கு எப்பொழுது விடுதலை கொடுப்பீர் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளை அநேக நேரங்களில் வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறது போல் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒரு சிறையிருப்பை போல் இருக்கும், ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போது வெளியில் பார்க்குற பார்வையில் இருக்கக்கூடியது நம்முடைய வாழ்க்கை அல்ல. நம்முடைய இருதயத்துக்கு தெரியும் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அங்கலாய்ப்பில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் காரியம் உன் சிறையிருப்பை நான் திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார். அப்படின்னா உன் தேவனாகிய கர்த்தரே சில நேரங்களில் சில பாதைகளிலே அனுமதித்து சிதறடித்தார் என்று சொல்லி வா வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த வேத பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஏன் சிதறடித்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்மிடத்திலிருந்த சில முறுமுறுப்புகள், நம்மிடத்திலிருந்த சில குறைவுகள், கர்த்தருடைய வசனத்தை எவ்வளவுதான் வாசித்தாலும் நாம் கர்த்தருக்கு அடுத்த காரியங்களிலே ஒரு குறைவை வைத்துக் கொள்கிறோம். உலகத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை நாம் தேவனுக்கு நாம் கொடுக்கிறதில்லை. எல்லாவற்றையுமே ஆண்டவர் கவனிக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது, நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு கடந்து போகும் பொழுது நாம் குறைவுள்ளவர்களாக அங்கே போக முடியாது. நாம் நிறைவுள்ளவர்களாக, எல்லா குறைவுகளும் நீங்கினவர்களாக தான் தேவனுடைய சமூகத்தில் போய் நிற்க முடியும். அப்போது தேவன் மேலேயே நமக்கு ஒரு வருத்தங்களும் துக்கங்களும் இருக்குமானால், அதாவது நம்மை நடத்துகிற எல்லா பாதைகளிலுமே தேவனுடைய பிள்ளைகளே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த நாளில் கூட ஒரு செய்தி கேட்கும்பொழுது சொன்னார், தேவன் தவறு செய்ய மாட்டார், அவர் அவர் தவறு செய்யவே மாட்டார். நாம் தவறு செய்வோம், அந்த தவறுக்கு தேவன் சில பாதைகளில் நம்மை நடத்தி நம்மை சீர்படுத்தி அவருக்கு முன்பாக நாம் நிற்கும் பொழுது மாசற்ற மனவாட்டிகளாக நம்மை நிறுத்துவதற்காக தேவன் சில நேரங்களிலே அவரே நம்மை சீர்படுத்துகிறார். சில நேரங்களிலே சத்துருக்களுடைய கைகளை ஒப்பு கொடுக்கிறார். சில பேரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த அப்படின்னா அவர் தான் உன்னை சிதறடித்தார். சில பாதைகள் நடத்தினார். நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில பெருமை, சில கர்த்தருக்கு பிரியமற்ற செயல்கள், சிந்தனைகள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எல்லாமே நம்ம வெளி தோற்றத்தில் பார்க்கிற நாம் நம்ம ஒரிஜினல் கிடையாது. நமக்கு உள்ளாய் உன் அதாவது உள்ளான தேவன் இருதயத்தை பார்க்கிறார். அப்போது அநேக நேரங்களில் ரொம்ப நல்லவங்களுக்கு கூட போராட்டங்கள் வரும் வரும். நம்ம பார்வையில் அவர்கள் நல்லவர்கள் தான், நல்லவர்கள் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் அவர்களுக்குள் இருக்கிற சில காரியங்களை அல்லது சில கீழ்ப்படியாமைகளை அல்லது கர்த்தருக்கு எதிர்த்து நின்ற சில காரியங்கள், அவைகளை எல்லாம் அவைகளுக்குரிய சில தண்டனைகளை இந்த பூமியிலே நமக்கு சரி கட்டுகிறார். ஏதோ ஒரு விதத்தில் தேவன் நமக்கு நமக்கு வந்து நம்முடைய தவறுகளுக்கு நமக்கு ஒரு சில சிறையிருப்புகளை கொடுக்கிறார். நான் எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் ஆண்டவரிடத்தில் அறிக்கை பண்ணுகிற காரியம், இந்த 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 பிரச்சனைகளுக்கு காரணம் என்னுடைய குறைவு தான் என்று சொல்லி நான் எப்பொழுதுமே ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக்கொள்கிறது உண்டு.
ஏன்னா காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் தேவன் செய்ய மாட்டார். சில நேரத்தில் தேவன் நமக்கு நம்முடைய தவறுகளின் நிமித்தமாய் நம்மை சில காரியங்களில் தண்டிப்பார். சில நேரங்களில் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக தேவன் நம்முடைய வாழ்க்கையில் சில போராட்டங்களை கொண்டு வருவார். எதுவாக இருந்தாலும் அவர் எனக்கு நன்மை செய்கிறவர், அவர் எனக்கு தீமை செய்கிறவர் அல்ல என்கிறதில் நீங்கள் உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போது அப்படிப்பட்ட அந்த சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் சொல்கிறார், ஒரு வாக்குத்தத்தமாகவே கொடுக்கிறார், கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார் என்று சொல்கிறார். அப்படின்னா சில நேரங்களில் சில பிள்ளைகள் வந்து கீழ்ப்படியாமல் போகும் பொழுது அந்த பிள்ளைகளை நம்ம திட்டுவோம், அடிப்போம். அடித்து நீ என் கிட்டே வராதேன்னு சொல்லி வச்சுருப்போம். என் கிட்டே வராத, என்கிட்ட பேசாதேன்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட டைம் போனதுக்கு பிறகு நம்மளை அறியாமையே நம்ம பிள்ளைங்க மேலே நமக்கு ஒரு இரக்கம் உண்டாகும். அது அப்போ இருந்த கோபத்துக்கும் அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து நம்முடைய மனதுக்குள்ளே ஏற்படுகிற ஒரு மாற்றத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு இந்த உணர்வுகள் தெரியும். அந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப மூர்க்கமான கோபம் கூட வந்துடும். அடிச்சிருவோம் அல்லது திட்டிடுவோம், அல்லது அந்த பிள்ளையை நம்ம சேர்த்து கொள்ள மாட்டோம், என் கிட்டே வராத போ அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் கொஞ்சம் டைம் போக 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 ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய மனது இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த இறக்கத்துக்கு பிறகு நாமாகவே போய் நம்ம தோளில் கை போட்டு அந்த பிள்ளையோட பேசி, நீ இப்படி செய்யலாமா, இந்த மாதிரி பண்ணதுனால தானே நான் உன்னை கண்டித்தேன், இதனால தானே உன்னை திட்டினேன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக நாம் இந்த பிள்ளையை நாம் சேர்த்து கொள்கிறோம். அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு இவ்வளோ இரக்கம் காட்டுறீங்கன்னா நான் உனக்கு இரக்கம் காட்ட மாட்டேனான்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைய, நீ யோசிச்சுட்டு இருக்கிற கர்த்தர் உனக்கு இறங்க மாட்டார், அவ்வளோதான், கர்த்தர் என்னை வெறுத்துட்டார், இனி கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளவே மாட்டார் என்று நீ யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை எப்படி மறப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னது போல, கர்த்தருடைய பிள்ளைகளை உன்னுடைய சிறையிருப்பை திருப்பி ஆண்டவர் திரும்ப சேர்த்து கொள்ளுவேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்போ இந்த சிறையிருப்பு நம்முடைய வாழ்க்கையில் மாறுகிறதற்கு நாம் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்குது. அந்த சிறையிருப்பு மாறுகிறதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோபுடைய புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது, யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து நமக்கு நல்லா தெரிந்த ஒரு வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அப்போது கர்த்தர் வந்து தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது ஆண்டவர் நம்முடைய சுபாவங்களில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வர பார்க்குறார். அநேக நேரங்களில் நாமளே சில நேரத்தில் கர்த்தரால் தண்டிக்கப்பட்டு அல்லது கர்த்தரால் நம்ம வந்து சில பாதைகளில் சிறையிருப்புக்குள்ளாக போயிருப்போம். அதே சமயத்தில் இன்னும் மற்றவர்கள் சிறையிருப்பில் இருப்பாங்க பாருங்கள், அல்லது சில மற்ற பேர் மற்ற சில பேருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நாமளே வந்து ஒரு சில சிறையிருப்புகள் இருந்தாலும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பாதிப்பை பார்த்து, பார்த்தியா அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லி, அதாவது மூணு ரெண்டு கள்ளர்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படும் பொழுது ஒருத்தன் வந்து ஆண்டவரே நக்கல் பண்ணுறான். நீ தேவனுடைய குமாரனை ஆனால் உன்னை நீ ரட்சித்துக்கொள், எங்களையும் சிலுவையிலிருந்து இறக்கி விடு அப்படின்னு கேட்டு அவன் நக்கல் பண்ணும் பொழுது ஒருத்தன் சொல்லுகிறான், அதாவது அவர் நீதிமானாக இருக்கிறார், நாம் இந்த தண்டனைக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோம், ஆனால் நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? அப்போது அவர் அவருக்கு அவர் வந்து நீதிமான் என்பதை கொஞ்ச நேரத்தில் அவன் கண்டுபிடிச்சிட்டான். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் இந்த தண்டனைக்கு தகுதி உள்ளவர்கள் தான், இதற்கு நாம் பாத்திரவான்களாக இருக்கிறோம். அப்போது தன்னுடைய தவறுகளை உணர்கிறதான அந்த சிந்தனை நமக்குள்ளே வர வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் மற்றவர்களையும் நாம் அற்பமாய் எண்ணாதபடிக்கு, ஏன்னா யோபு பல வார்த்தைகளை பேசி கொண்டிருந்தாலும் அங்கங்கே சில வார்த்தைகளை பார்க்கும் பொழுது எனக்கு இருக்கிற விசுவாசம் இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு காரியம். அவர்களும் தவறான வார்த்தைகளை தான் பேசி கொண்டிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருக்கு கர்த்தருடைய கோபம் தன்னுடைய சிநேகிதர்கள் மேல் வந்த பொழுது உடனே அதுக்கு முந்தின வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார் என்று சொல்லிட்டு. அப்போது அந்த முந்தின வசனத்தை போட்டால் தெரியும். அந்த யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன் ஒன்பது போகும் பொழுது லாஸ்டில் பார்க்கும் பொழுது அந்த அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அப்போ இவர்கள் எல்லாரும் பேசின இந்த வார்த்தையை பார்த்துட்டு, சரி இவ்வளோ பேசியிருக்காங்களே, இப்போ யோபு எப்படி இருக்கிறான்னு யோபுடைய முகத்தை பார்க்குறாரு. அப்போ ஆண்டவரே இவங்களெல்லாம் நாசமாக்கி போடுங்கப்பா, இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடட்டும், எனக்கு இவ்வளோ வேதனையில் என்னை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களேங்கிற வார்த்தையை சொல்லாதபடிக்கு அப்படியே ஆண்டவர் அவனுடைய முகத்தை பார்க்கும்பொழுது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான்னு பார்க்குறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் மற்றவருடைய, நீங்களே சிறையிருப்பில் இருப்பீங்க, ஆனால் மற்றவருடைய சிறையிருப்புக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, மற்றவருடைய கஷ்டங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்களே சில வியாதியில் இருப்பீங்க, நீங்கள் மற்றவங்களுடைய வியாதிக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்களே சில கட்டுகளில் இருப்பீங்க, மற்றவருடைய கட்டுகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா, ஏன்னா ஆண்டவர் ஏன் சில சிறையிருப்புகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறாருன்னு சொன்னால், பல நேரங்களில் நம்ம நமக்காகவே வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம பிரச்சனை மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும், மற்றவங்களுடைய பிரச்சனை ஒருபோதும் நமக்கு கண்ணுக்கே தெரியாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள், ஏன்னா நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள். அப்போது உங்கள் மேலே இருக்கிற அதே அக்கறை அவங்க மேலேயும் ஆண்டவருக்கு இருக்குது. ஒருவேளை அவங்க கெட்ட கெட்டவங்களாக இருக்கலாம், உங்களை பரியாசம் பண்ணவங்களாக இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்களுக்காகவும் நீங்கள் வேண்டுதல் பண்ணும் பொழுது, அவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, இந்த வசனத்தின்படி நீங்கள் பாருங்கள், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அப்போ ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்களை திரும்ப சேர்த்து கொள்ள வேண்டுமானால் உங்களைப் போல சில சிறையிருப்புகளில் இருக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட சிறையிருப்புகளெல்லாம் உங்களுக்கு அனுமதிச்சார் அப்படின்னு சொன்னால், மற்ற இப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருக்கிறவங்களுடைய கஷ்டம் என்ன, கடன் பிரச்சனையில் இருக்கிற உங்களுடைய கஷ்டம் என்ன? ஒரு வருமானம் இல்லாதவங்களுடைய கஷ்டம் என்ன? அல்லது பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் போயிருந்தால் அந்த பிள்ளைகளை குறித்து தாய் தகப்பனுடைய வேதனை எப்படி இருக்கும்? அல்லது குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் இருந்தால் அந்த கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் இருக்கிற மற்ற குடும்பத்தில் என்ன போராட்டங்கள் இருக்கும்? சில பேருக்கு குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். அந்த குழந்தைகள் இல்லாதவர்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கும்? மற்றவர்களுடைய பிரச்சனைகளை உங்கள் பிரச்சனைகளாக எடுத்துக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் அதற்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். அதனால் சிறையிருப்பு நமக்கு மாற்றப்பட வேண்டுமானால், உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும் என்று சொல்லுவாங்க. அடுத்தவங்க பிள்ளைங்களை நம்ம ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளைங்களை ஊட்டி வளர்க்குறதுக்கு ஆண்டவர் ஆட்களை ஏற்படுத்திடுவாராம். அதே போல் நீங்கள் உங்கள் அடுத்தவங்களுடைய சிறையிருப்புக்காக நீங்கள் திரு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் யோபுவுக்கு அந்த சிறையிருப்பை மாற்றினது மாத்திரமல்ல, யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அப்போ என்னெல்லாம் அவன் இழந்து போனானோ அது ரெண்டு மடங்கு ஆண்டவர் கொடுத்தார். ரெண்டு மடங்கு ஆடு மாடுகளையும் ரெண்டு மடங்கு ஒட்டகங்களையும் ஆண்டவர் வந்து எல்லாத்துலேயுமே ஆண்டவர் ரெண்டு மடங்காக கொடுத்தார். பிள்ளைகளை ரெண்டு மடங்காக கொடுத்தார். எல்லாவற்றையும் ஆண்டவர் இரண்டு மடங்காக கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் ஆசீர்வதிக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்குங்கிறத பின்னாடி ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம படிக்கலாம். பதினொன்றாவது வசனம் பாருங்க. அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் அவனுக்கு முன் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடே போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில சிறையிருப்புகளுக்குள்ளே தேவன் நம்மை நடத்தும் பொழுது அப்பெல்லாம் வராத சொந்த பந்தங்கள், அப்பெல்லாம் வராத ஃப்ரெண்ட்ஸு, அப்பெல்லாம் வராத உறவுகள் எல்லாம் தேடி வரும். அப்படி தேடி வரும் பொழுது நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவனுடைய பிள்ளைகளை. அதாவது உலகத்தில் உள்ள அன்புனா என்னங்கிறத நமக்கு காண்பிக்கிறதுக்கு சில நேரத்தில் சில சிறையிருப்புகளை தேவன் நடத்துவார். இவ்வளோதான் அம்மா அப்பானா, இவ்வளோதான் அண்ணன் தம்பினா, இவ்வளோதான் அக்கா தங்கச்சினா, இவ்வளோதான், அல்லது நண்பர்கள் என்றால் இவ்வளவுதான். இதையெல்லாம் காண்பிப்பதற்கு தேவன் சில சிறையிருப்பின் பாதைகளில் தேவன் நம்மை நடத்துவார். அப்படி நடத்தி தேவன் நம்மை திரும்ப சேர்த்து கொண்டு நம்முடைய சிறையிருப்பை மாற்றி தேவன் மாற்றும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு காரியம், முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை தேவன் ரெண்டு மடங்கு கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அது யோபுவுக்கு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை பேருக்கும் உண்டு. உங்களுடைய சிறையிருப்பு மாறும் பொழுது ஆண்டவர் இரண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது அதுக்கப்புறம் வந்து ஒற்ற உறவுகள் இருக்குது பாருங்கள். இவன் நல்லா யோசிச்சு பாருங்கள், இவங்கெல்லாம் எப்போ வந்திருக்கணும்? வர வேண்டிய நேரத்தில் வரல. நாலு நண்பர்கள் மட்டும்தான் வந்தாங்க. நாலு பேரும் அவனை எவ்வளோ வேதனைப்படுத்த முடியுமோ வேதனைப்படுத்தி முடிச்சிட்டாங்க.
இப்போ அவன் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று வசதியாக இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும், அப்போ இந்த சகோதரரும் சகோதரிகளும் எங்கே போயிருந்தாங்க? முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து, அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்து, அதாவது பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் தாழ்வு வரும்போது நான் இதை ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன். பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போவாங்க, நாம் சிரித்தா சிரிக்காத மாதிரி போவாங்க, அப்படியே முகத்தை முறுக்கிக்கிட்டு போவாங்க. அதெல்லாம் பல நேரங்களில் நான் பார்த்து நான் வந்து வேதனைப்பட்டிருக்கிறேன் தேவனுடைய பிள்ளைகளை. அப்படி வரும் பொழுது முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி, இப்போ சாப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவன் வீட்டில் சோறு கிடையாது, இப்போ சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து, ஐயோ உனக்கு போய் இப்படி வந்துச்சே, நீ எவ்வளோ நல்லவனாக இருந்த, எவ்வளோ வல்லவனாக இருந்த, எவ்வளோ ஒரு இரக்க சுபாவம் உள்ள ஆளாக இருந்தால் உனக்கு போய் இப்படி நடந்து போச்சே. இது வந்து அங்கலாய்க்கிற நேரமாக ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது, அதாவது உங்களுடைய கஷ்டத்தில் உங்களோடு இருக்கிறவர்கள் தான் உண்மையான நண்பர்கள், உங்களுடைய கஷ்டங்களில் உங்களோடு இருக்கிறவர்கள் தான் உண்மையான உறவுகள். மற்ற எல்லாமே பொய்யானது தான். சில நேரங்களில் இப்படி ஆண்டவர் நமக்கு சிறையிருப்பை திருப்பி நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்போது அதுக்கு பிறகு வரக்கூடிய உறவுகளோடு ஒட்டி கொண்டு ஆண்டவரை மறந்துடுவாங்க. அந்த உறவுகளுடைய சந்தோஷத்தில் ம வந்து அப்படியே இணைந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறத விட்டுருவாங்க, கர்த்தருக்காக கொடுக்கறத விட்டுருவாங்க, கர்த்தருக்காக ஆலயத்துக்கு போகிறத விட்டுருவாங்க. உலகம் வந்து அப்படியே ஆசீர்வாதத்தினால் மூடும் பொழுது கர்த்தரை எந்த எந்த தேவன் சிறையிருப்பிலிருந்து மீட்டாரோ, எந்த தேவன் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அவரை மறந்து விடாதே. அப்போ இந்த வா இந்த காரியங்களை பார்த்து அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி, இன்னும் அவனுக்கு ஆறுதல் சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்போ அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அப்போ இப்போ ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஆயிரம் ரூபா மொய் செஞ்சோன்னா அடுத்து இவர் ரெண்டாயிரம் ரூபா மொய் செய்வார் தெரியும். அப்போ எல்லாம் டெக்னிக்காக தான் எல்லாம் பண்ணுவாங்க. சரி செய்யட்டும், வர்றவங்களை அதுக்காக நம்ம வேண்டாம்னு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்படி வருகிற உலக அன்பிலே நீங்கள் மயங்கி போகாதபடி, மறுபடியும் நீங்கள் ஒரு சிறையிருப்புக்கு போகாதபடி, தேவனுடைய பிள்ளைகளை எத்தனை ஆசீர்வாதங்கள் வந்தாலும், எத்தனை உறவுகள் சொந்த பந்தங்கள் வந்தாலும், எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய ஆண்டவர் எனக்கு முக்கியம், அவருடைய ஆலயம் எனக்கு முக்கியம், அவருடைய ஊழியம் எனக்கு முக்கியம் என்று சொல்லி நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் ஆண்டவர் நிறையா ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நமக்கு இப்போ நேரம் இல்லை. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய சிறையிருப்பை திருப்பி உங்களுக்கு ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மற்றவர்களுடைய சிறையிருப்புக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை வைத்திருக்கிறார், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் மகிமைப்படுவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பிதாவே, சர்வ வல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலிருந்து உனக்கு உன்னை அல்லேலூயா இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார் என்கிற இந்த வாக்குத்தத்தத்தின் வழியாக உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை தந்து, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை தந்து, ஆண்டவரே இந்த நாளிலே கற்றுக்கொண்டது போல மற்றவருடைய சிறையிருப்புக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாய், மற்றவருடைய கஷ்டங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாய், மற்றவர்களுக்காக மன்றாடுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருடைய வாழ்க்கை முறையை தேவன் மாற்றுங்கப்பா. தங்களுக்காகவே ஜெபிக்கிற அந்த முறையிலிருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், மற்றவர்களுக்காக பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் கடந்து போகிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை தேவனாகிய கர்த்தர் உம்முடைய ஜனங்களுக்கு தந்து உம்முடைய பிள்ளைகளை இரட்டிப்பான நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய போக்குவரத்துகளை எல்லாம் பாதுகாத்து ஆசீர்வதிங்க, தேவைகளை எல்லாம் சந்தித்து உயர்த்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.